ஒரு நாள் மகா முனிவரான நாரதர் பரம ஞானம் நிறைந்த ஒரு மாம்பழத்தை கொண்டு வந்தார். அது சாதாரண மாம்பழம் அல்ல. அந்த பழத்துக்கு ஒரு நிபந்தனை இருந்தது. இந்த பழம் துண்டாக்க முடியாது, ஒரே மனிதன் முழுவதும் சாப்பிட வேண்டும் என்றார். உடனே சிவபெருமானும் பார்வதி தேவியும் இப்பழத்தை யாருக்கு கொடுக்கலாம் என்று யோசித்தார்கள். அவர்களின் இரு பிள்ளைகளான விநாயகரும் முருகனும் இருந்தார்கள். எனவே அவர்களுக்கு போட்டி வைத்தார்கள். போட்டி என்னவென்றால், உலகத்தை 3 முறை சுற்றி விரைவாக வருபவர் யாரோ அவர்தான் இந்த மாம்பழத்தை பெறுவார் என்றனர். உடனே முருகன் தனது வாகனமான மயில் மீது ஏறி உலகம் முழுவதும் பறந்தார். மலை, கடல், மேகம், விண்ணகம் என்று எல்லாவற்றையும் கடந்தார். அந்த நேரத்தில் விநாயகர் அமைதியாக சிந்தித்து தனது தந்தை தாயை 3 முறை மிகுந்த ஞானத்துடன் சற்று மெதுவாக சுற்றினார். இதனை கவனித்த சிவனும் பார்வதியும் விநாயகரை பார்த்து, விநாயக, ஏன் எங்களை சுற்றுகிறாய் என்று கேட்டனர். அதற்கு விநாயகர் கூறினார், எனக்கு பெற்றோர்கள்தான் உலகம், எனவே நான் உங்களை சுற்றி வருகிறேன் என்றார். அந்த வார்த்தைகளை கேட்ட சிவனும் பார்வதியும் நெஞ்சத்தால் மகிழ்ந்தனர். விநாயகருக்கு மாம்பழத்தை வழங்கினார்கள். முருகன் திரும்பி வந்தபோது இந்த நிகழ்வை அறிந்து மிகவும் வருந்தினார், கோபமடைந்தார். நாடிவிட்டு அவன் தனது தனிமையில் பிரவேசித்தான். முன்னே பழமுதிர் சோலை மலைக்கும் பின்னர் பழனி மலைக்கும் சென்றார். அங்கே தவமிருந்து அவர் கூறினார், பழம் வேண்டாம், பழனி வேண்டும். அதாவது உலக இன்பங்களை அல்ல, ஆன்மீக முன்னேற்றத்தையே நாடுகிறேன். இப்போது அவர் ஞானத்தின் கடவுள், யுக்தியின் தேவன், மெய்ஞானத்தை காட்டும் ஒளியாக திகழ்கிறார். இந்த கதை நம் பிள்ளைகளுக்குச் சொல்வதற்கான ஒரு பேரறிவு. பெற்றோர்களின் அருமையை உணருங்கள், ஆன்மீகத்தின் பாதையை ஏற்றுக்கொள்ளுங்கள், அதுவே வெற்றியின் வழி.